கூடவே சரியான நேரத்தில் மெடிசின் தயாரித்து கொடுத்து அவளின் உயிரை காப்பாற்றிய நன்றியும் இருந்தது. அதனால்தான் தன்னால் முடிந்தவரை அவனுக்கு உதவ வேண்டும் என்று நினைத்தாள். காலை 10 மணிக்கு தொடங்கிய விருந்து மாலை 5 மணி வரை நடைபெற ஹரிஷ் அமைதியாக அங்கிருக்கும் ஒவ்வொருவரை பற்றியும் கூர்மையாக அவதானித்துக் கொண்டிருந்தான். திடீரென்று தன் இருக்கையில் இருந்து எழுந்த தலைவர், சரி, இந்த கொண்டாட்டம் நல்லபடியாக முடிஞ்சது. தலைவியோட பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்க வந்த உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனி எல்லாரும் அவங்கவங்க இடத்துக்கு போய் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்த வேலைகளை தொடரலாம் என்று கூறியவர் ஹரிஷை பார்த்து, நீ என் கூட வா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றார். சரி என்று தலையாட்டிய ஹரிஷ் அவரை பின்தொடர அங்கிருந்த மற்றவர்கள் போகும் இருவரின் முதுகை வெறித்து பார்த்தனர். இந்த கொஞ்ச நேரத்திலேயே தலைவர் ஹரிஷை மட்டும் ஸ்பெஷலாக ட்ரீட் செய்வதாக அவர்களுக்கு தோன்றியது. அதே நேரத்தில் ஹரிஷை அழைத்து கொண்டு சென்ற தலைவர் ஒரு அறைக்குள் அவனை அழைத்துச் சென்றார். உன்னை எதுக்காக இங்கே கூட்டிட்டு வந்தேன்னு தெரியுமா ஹரிஷ்? நடந்து கொண்டே அவர் கேட்க, இல்லை எனக்கு தெரியல என்று வெளியில் சாதாரணமாக கூறினாலும், ஒருவேளை நான் இந்த அமைப்போட சீக்ரெட் டெக்னிக்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் தலைவி கேட்ட உடனே இங்கே சேர்றதுக்கு சம்மதிச்சேன்னு கண்டுபிடிச்சிட்டாரோ யோசித்த அவனுக்குள் லேசான பதட்டம் ஏற்பட்டது. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி இப்படி ஒரு வேலையை செய்வாங்கன்னு என்னால் நம்பவே முடியல என்று நடந்த அந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் மீண்டும் தலைவர் கூற, தலைவரே, நான் ஒரு சந்தேகத்தை கேட்கலாமா என்றான் ஹரிஷ். இந்த ஹெர்பல் மெடிசனின் பின்னால் இயங்கும் உலகத்தை பற்றி அவனுக்கு இன்னுமே சில சந்தேகங்கள் இருந்தது. அவனுடைய கேள்விக்கு தலைவர் சரி என்பது போல தலையசைக்க, உங்களுக்கும் அவங்களுக்கும் அதான் அந்த ஹெர்பலிஸ்ட் சொசைட்டிக்கும் அப்படி என்ன பகைன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டான். அதை ஒரே வரியில் சுருக்கமாக சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது பல வருஷ போட்டி. ஹெர்பல் மெடிசனை அடிப்படையாக வச்சு இப்போ நிறைய சின்ன அமைப்புகள் இருந்தாலும் எங்களோட டெவில் கேங்கும் ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியும் ரொம்பவே பழமையானது. இங்கே எல்லா அமைப்புகளுக்குமே அவங்கவுங்களுக்குன்னு சில நோக்கங்களும் லட்சியங்களும் தனித்தனியாக இருக்குது. ஒருத்தரை விட ஒருத்தர் பெஸ்ட்டான மெடிசனை உருவாக்கணுங்கிற போட்டியும் இருக்குது. அதுவும் இதுவரைக்கும் எங்கள் யாராலையுமே உருவாக்க முடியாத அந்த கன்சாலிடேஷன் மாதிரியான மருந்தை முதல்ல கண்டுபிடிக்கிறவங்க இங்கே எல்லாரை விடவும் பவர்ஃபுல்லாக மாற வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நாங்கள் அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் என்று விளக்கினார் தலைவர். நீண்ட நாட்கள் கழித்து ஹரிஷ் போன்ற துடிப்புள்ள இளைஞன் ஒருவனை பார்த்த உற்சாகத்தில் அவர் மனம் விட்டு பேசினார். ஹரிஷ் அந்த கன்சாலிடேஷன் மெடிசனை பற்றி கேள்விப்பட்டிருந்தாலும் அதன் பலன்களை விரிவாக தெரிந்து கொள்ள விரும்பியவன், எனக்கும் இந்த ஹெர்பல் மெடிசன்ஸ் எல்லாம் பற்றி கொஞ்சம் தெரியும், என்னோட குரு நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. பட் இந்த பர்டிகுலர் மெடிசனில் அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு? ஹரிஷ் வேண்டுமென்றே தனக்கு தெரியாதது போல கேட்டான். ஆமாம், நீ ருத்ரவேந்திரோட சிஷ்யன்னு நானும் கேள்விப்பட்டேன்.
நிச்சயமாக நீ அதுக்கு தகுதியானவன் தான். உன்னோட திறமை என்னன்னு நான் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேனே. இந்த கன்சாலிடேஷன் மெடிசனை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அதை கேள்விப்பட்டிருப்பாங்களே தவிர அதுக்கு மேலே அதை பற்றி யாருக்கும் எதுவும் தெரியாது. அவ்வளோ ஏன், எனக்கே ஓரளவுக்கு தான் தெரியும். ஹெர்பல் மெடிசனில் அதை ஒரு கிங்குன்னு சொல்லலாம். இப்போ இருக்கிற எல்லா மூலிகை மருந்துகளை விடவும் ரொம்பவே வித்தியாசமானது அது. அவ்வளோ ஈஸியாக யார் வேணாலும் அதை ரெடி பண்ணிட முடியாது. ஹெர்பல் மெடிசனில் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிற பல பெரிய தலைகளால் கூட அதை பர்ஃபெக்டாக உருவாக்கிட முடியாது. ஆனால் அதோட உண்மையான ஃபார்முலாவை கண்டுபிடிச்சி எப்படியாவது நாம் அதை உருவாக்கிட்டோம்னா இந்த உலகத்திலே ரொம்ப சக்தி வாய்ந்த மெடிசனாக அது இருக்கும். அதை சாப்பிட்றவங்களுக்கு ஒரு அபரிமிதமான சக்தி கிடைக்கும். அவங்க உடம்புல இருக்கிற எல்லா வீக்னஸும் காணாமல் போயிடும். எவ்வளோ ஆபத்தான உயிர் போகிற நிலைமையில் இருக்கிறவங்களையும் அந்த மெடிசனால் காப்பாற்ற முடியும். ஒருத்தரோட தலையெழுத்தையே அதால் மாற்ற முடியுங்கிறதுனால தான் அந்த மெடிசன் ஒரு அதிசய பொருளாக பார்க்கப்படுது. இப்போ புரிஞ்சுதா? தெளிவாக விளக்கிய தலைவர் ஹரிஷை பார்த்து புருவங்களை உயர்த்தி கேட்க அவன் புரிந்தது என்பது போல தலையசைத்தான். தான் அதுபோன்ற ஒரு மெடிசனைத்தான் உருவாக்க வேண்டும் என்று நினைத்தது அவனுக்கு ஞாபகம் வந்தது. திடீரென்று இன்னொன்றும் நினைவுக்கு வர தன் பாக்கெட்டில் இருந்து ஒரு சிறிய பாட்டிலை எடுத்தவன், தலைவரே, இது உங்களுக்கான என்னோட சின்ன பரிசு என்று அவரிடம் நீட்டினான். என்னது? தலைவர் ஆச்சரியமாக கேட்க, இதோட பேர் யூனிட்டி பில். இது உங்கள் உடம்புல இருக்கிற செல்களெல்லாம் புதுப்பிக்கும். இதை சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்களே ரொம்ப புத்துணர்ச்சியாக ஃபீல் பண்ணுவீங்க என்று கூறினான். உண்மையை கூற வேண்டுமென்றால் அவன் அந்த டேப்லெட்டை தனக்காக தயாரித்திருந்தான். ஆனால் இப்போதிருந்த சுச்சுவேஷனில் தலைவரை சந்தோஷப்படுத்தினால் அவருடைய மனதில் இன்னும் ஸ்ட்ராங்காக இடம் பிடிக்கலாம் என்று யோசித்தவன் அதை தலைவருக்கு பரிசாக கொடுத்தான். அவன் எதிர்பார்த்தது போலவே சந்தோஷமாக அந்த டேப்லெட்டை வாங்கி கொண்ட தலைவர், உனக்காக நான் ஒரு ரிவார்டு கொடுக்கலான்னு கூட்டிட்டு வந்தா நீ எனக்கு தெரியா என்றவர் முதலில் ஹரிஷ் அந்த டேப்லெட்டை கவனமாக பத்திரப்படுத்தினார். பின்பு எழுந்து அந்த ரூமில் இருந்த ஒரு டிராவை திறந்தார். அதிலிருந்து ஒரு சிறிய பெட்டியை எடுத்தார். அதை ஹரிஷின் முன் வைத்தவர், ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி எங்களுக்கு செய்ய இருந்த துரோகத்தை கண்டுபிடிச்சு சொன்னதுக்காக ஒரு சின்ன பரிசு, திறந்து பாரு என்றார். அதை ஆர்வமாக வாங்கிய ஹரிஷ் மெதுவாக அந்த பெட்டியை திறக்க உள்ளே ஒரு துணி மடித்து வைக்கப்பட்டிருந்தது. ஹரிஷ் அதை கையில் எடுக்க சுத்தமாக எடையே இல்லாமல் வெறும் காற்றை போல வெயிட்லெஸ்ஸாக இருந்தது. ஹரிஷ், இது நாங்கள் உருவாக்கின ஒரு உடல் கவசம். ரொம்பவே அட்வான்ஸ் டெக்னாலஜியை வச்சு இதை தயாரிச்சிருக்கோம். இது உன்கிட்ட இருந்தா எந்த வெப்பன்ஸாலையும் உன்னை காயப்படுத்த முடியாது. அவ்வளோ ஏன், இதை போட்டுக்கிட்டு நீ நெருப்பில் இறங்கினா கூட அந்த தீ உன்னை ஒன்றுமே செய்யாது. எவ்வளவு வெப்பத்தை வேணாலும் இதால் தாங்கிக்க முடியும் என்று அவர் அந்த பொருளை பற்றி எக்ஸ்பிளைன் செய்ய ஹரிஷ் அதை உற்சாகத்துடன் பார்த்தான். வாவ், இது நமக்கு தேவையான ஒன்று தான். நமக்காக ரெடி பண்ண ஹெர்பல் டேப்லெட்டை தலைவருக்கு கொடுத்தோம். அவர் அதை விட பெஸ்ட்டான ஒன்று தான் நமக்கு கொடுத்துருக்காரு என்று மனதிற்குள் சந்தோஷப்பட்டவன் அந்த கவசத்தை தடவி கொடுத்தான். இனிமே இது உனக்கு தான்.
உன்னை நெருங்கி வர எல்லா ஆபத்துகள்ல இருந்தும் இது உன்னை காப்பாற்றும்னு நம்புறேன் என்றவர் அவருடைய தோளில் தட்டி கொடுத்தார். அவரிடம் இன்னும் கொஞ்ச நேரம் பேசிக்கொண்டிருந்த ஹரிஷ் நேரமாவதை உணர்ந்து தலைவரிடம் சொல்லிக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். அப்போதுதான் சந்தனாவின் நினைவு வர அவசரமாக தன்னுடைய போனை எடுத்தவன் தான் ஒரு முக்கியமான வேலையில் இருப்பதாக அவளுக்கு மெசேஜ் அனுப்பிவிட்டு நேராக தன்னுடைய லேபிற்கு சென்றான். அதனுள்ளே நுழைந்ததும் முதல் வேலையாக அந்த கவசத்தை எடுத்து அணிந்து பார்த்தவனுக்கு அது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. அந்த கவசத்துடன் கண்ணாடி முன் நின்று பார்த்தவன் தன்னை ஒரு சூப்பர் ஹீரோ போல உணர்ந்தான். அதன் மேலே வழக்கம் போல அவனுடைய பேண்ட் ஷர்ட்டை போட அவன் கவசம் போட்டிருப்பது வெளியில் வித்தியாசமாக தெரியவே இல்லை. அந்த அளவிற்கு அந்த கவசம் மெலிதாக இருந்தது. இது நிஜமாவே ஒரு ஹைடெக் ஸ்டஃப் தான். வாய்விட்டு சொன்னபடி உற்சாகமாக விசிலடித்த ஹரிஷ் அங்கிருந்து ஒரு பெரிய கத்தியை எடுத்து தன்னுடைய லெஃப்ட் ஹேண்டை வெட்டினான். அவ்வளவு பெரிய கத்தி அவனுடைய கவசத்தில் ஒரு சின்ன கீறலை கூட ஏற்படுத்தவில்லை. அதை தாண்டி அவனுடைய தோலையும் அவனால் தொட முடியவில்லை. தலைவர் கூறிய விஷயம் 100% உண்மைதான் என்று புரிந்து கொண்டவன் அதை கழற்றி பத்திரமாக வைத்தான். 3 நாட்களாக அந்த ஃபார்முலாவை தேடும் டென்ஷனில் இருந்தவனுக்கு இப்போது கண்களை சுழற்றி கொண்டு தூக்கம் வர அப்போது அவனுடைய மொபைலில் ஒரு நோட்டிஃபிகேஷன் சத்தம் கேட்டது. அதற்குள் அடுத்த பஞ்சாயத்தா என்ற ஒரு திகைப்புடன் எடுத்து பார்த்தவன் அது மிரியட்ஸை சேர்ந்த ஸ்ரீதரிடமிருந்து வந்த மெசேஜ் என்று தெரிந்ததும் சில நாட்களுக்கு முன்பாக அவனுக்கு கொடுத்த வேலை ஞாபகம் வந்தது. அதற்கு பிறகு இருந்த பரபரப்பில் சொன்னபடி அவர்களை சந்திக்கச் செல்லக்கூட நேரமில்லாமல் ஓடிக்கொண்டிருந்தான். அந்த மெசேஜை திறந்து பார்க்க நரேந்திரனின் குடும்பத்தை பற்றிய விவரங்களை சேகரித்து விட்டதாக ஸ்ரீதர் கூறியிருந்தான். அவனை அடுத்த நாள் காலையில் தீபக்கின் ஹோட்டலுக்கு வரச் சொல்லி ரிப்ளை அனுப்பியவன் மனதில் ஓடிக்கொண்டிருந்த எல்லா யோசனைகளையும் தள்ளி வைத்துவிட்டு நிம்மதியாக உறங்கத் தொடங்கினான். அடுத்த நாள் ஹரிஷ் சொன்னது போலவே தீபக்கின் ஹோட்டலில் ஸ்ரீதர் அவனுக்காக காத்திருக்க நிதானமாக அவனுக்கு எதிரில் போய் அமர்ந்தான் ஹரிஷ். என்ன கண்டுபிடிச்ச ஸ்ரீதர்? ஹரிஷ் நேரடியாக விஷயத்திற்கு வரவும் அவனை நிமிர்ந்து பார்த்த நரேந்திரன் மரியாதையுடன் குனிந்து வணக்கம் வைத்தான். அதை தலையசைத்து ஏற்றுக்கொண்ட ஹரிஷ் விஷயத்திற்கு வா என்பது போல் அவனை பார்க்க, நான் விசாரித்து தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் இந்த கொஞ்ச வருஷத்துல தான் நரேந்திரன் குடும்பத்தோட பவர் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு யாருக்குமே சரியாக தெரியல. ஆனால் அவங்க ஃபேமிலியில் ரொம்ப வினோதமாக தெரிஞ்ச ஒரு விஷயம், நரேந்திரனோட அப்பா 5 குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்துருக்காரு. அவங்க எல்லாருமே ஹெர்பல் மெடிசனை யூஸ் பண்ணி தங்களை பலசாலியாக மாற்றிக்கிட்டாங்க. அவங்க தான் அந்த ஃபேமிலிக்கு ஒரு பெரிய பில்லராக இருக்காங்க. முக்கியமாக அவங்களால தான் அந்த ஃபேமிலியோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் ரொம்ப ஹையாக இருக்குது. நரேந்திரன் தனக்கு தெரிந்தவரை விளக்கமாக கூற, 5 தத்து பசங்களா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான் ஹரிஷ். ஆமாம், எனக்கும் அதான் ஆச்சரியமாக இருக்குது. காரணமே இல்லாமல் யாராவது இத்தனை பேரை தத்தெடுப்பாங்களா?
ஸ்ரீதர் புருவத்தை சுளித்தபடி கூற ஹரீஷுக்கும் அந்த சந்தேகம் இருந்தது. சரி மேலே சொல்லு என்றான் ஹரீஷ். அது மட்டும் இல்லை, அவங்களோட வீடு அப்புறம் மற்ற இடங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப டைட்டான செக்யூரிட்டி போடப்பட்டிருக்கு. அதுக்குள்ளே நுழையிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. ஆனால் ஒரு சாதாரண பிஸ்னஸ்மேனோட வீட்டுக்கு இவ்வளோ அதிகமான செக்யூரிட்டி ஏன் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸ்ரீதர் தொடர்ந்து சொல்ல, மொத்தத்தில் இந்த பகை அவ்வளோ சீக்கிரமாக முடியாதுன்னு தோணுது என்று தனக்குள் கூறிக்கொண்டான் ஹரீஷ். அதற்குள் ஸ்ரீதர் மீண்டும் ஏதோ சொல்லத் தொடங்க அதில் தன்னுடைய கவனத்தை வைத்தான். அவ்வளோ சீக்கிரமாக அவங்கள நாம் தோற்கடிக்க முடியாது என்றான் ஸ்ரீதர். அவனை நேராக பார்த்த ஹரீஷ் ஒரு சின்ன சிரிப்புடன், அப்படியா சொல்கிற? அதுவும் சரிதான். பட் அவங்க ஃபேமிலியில் ஏதோ ஒன்று எனக்கு வித்தியாசமாக தெரியுது. முதல்ல அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். உன்னால் முடியுமா ஸ்ரீதர் என்று கேட்டான். கண்டிப்பாக செய்கிறேன் சார் உறுதியளித்த ஸ்ரீதரின் முகத்தில் அதை நிச்சயம் செய்து காட்டுவான் என்ற வேகம் தெரிந்தது. தீவிர யோசனையில் இருந்த ஹரீஷை பார்த்த ஸ்ரீதர், ஹரீஷ் சார் என்று இழுக்க என்ன என்பதைப் போல நிமிர்ந்து பார்த்தான் ஹரீஷ். அந்த நரேந்திரன் ஃபேமிலி உங்களுக்கு அவ்வளோ தொந்தரவாக இருந்தா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. அந்த பசங்களை பற்றி நான் இன்னும் கொஞ்சம் கூட டீப்பாக விசாரித்தேன். அதிலிருந்து தெரிஞ்சது என்னென்னா, நாம் நேரடியாக போய் அவங்கள தாக்குனா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவ்வளோ ஈஸியாக அவங்கள ஜெயிக்க முடியாது. ஆனால் அவங்க 5 பேருக்கும் வெவ்வேறு விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அந்த விஷயங்களை வச்சு நாம் அவங்களுக்கு தனித்தனியாக ஒரு பொறியை உருவாக்கி அவங்கள விழ வைக்கலாம். ஸ்ரீதர் தன்னுடைய திட்டத்தை விவரிக்க ஹரீஷ் அவனை பாராட்டும் விதமாக பார்த்தான். ஓகே ஸ்ரீதர், நான் இந்த விஷயத்தை உன்னை நம்பி ஒப்படைக்கிறேன். என்ன செலவானாலும் சரி, ஒரு ப்ராப்பரான பிளானோட வா. முடிஞ்ச வரைக்கும் அவரோட அந்த தத்து பசங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது. மற்றபடி அந்த நரேந்திரனோட அப்பாவுக்கோ அவரோட ஆளுங்களுக்கோ என்ன நடந்தாலும் அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. உன் மேலே எந்த போலீஸ் கேஸும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் ஹரீஷ் கூற, இந்த விஷயத்தில் நான் கண்டிப்பாக உங்களை ஏமாற்ற மாட்டேன் சார் என்றான் ஸ்ரீதர். ஸ்ரீதர் கூறுவது போல அந்த 5 பேரும் சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தால் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் தனக்கு பயன்படுவார்கள் என்று நினைத்தான் ஹரீஷ். ஸ்ரீதரை பார்த்து பேசிவிட்டு நேராக தன்னுடைய பிளாட்டிற்கு சென்றவன் அங்கு சந்தனா கோபமாக பாத்திரங்களை உருட்டி கொண்டிருப்பதை பார்த்தான். ஆஹா, இந்த 2 நாளாக இருந்த டென்ஷனில் சந்தனா கூட சுத்தமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லையே. நேற்று வேற சொல்லாமல் கொள்ளாமல் காணாமல் போயிட்டோம். அதான் ரொம்ப கோபமாக இருப்ப போல. இப்போ என்னன்னு சொல்லி சமாதானப்படுத்துறது? யோசித்து கொண்டே உள்ளே சென்றவன் கிச்சனில் நின்ற சந்தனாவை பின்னால் இருந்து அணைத்தான். கதவை திறக்கும் சத்தம் கேட்டவுடனே அது ஹரீஷ் தான் என்பதை உணர்ந்தவள் வேண்டுமென்றே திரும்பாமல் நின்றாள். சாரி பேபி, நான் ஒரு முக்கியமான வேலையில் மாட்டிக்கிட்டேன். அதனால தான் நேற்று நைட்டு உனக்கு இன்ஃபார்ம் பண்ண முடியல. அவன் மன்னிப்பு கேட்கும் விதமாக கூற திரும்பிய சந்தனாவின் கண்கள் கலங்கியிருந்தது. உச்சுச்சோ, எதுக்கு பேபி அழுற?
ரியலி சாரி, அது என்னோட தப்பு தான். இனிமே அப்படி நடக்காமல் பார்த்துக்கிறேன். அவள் முகத்தை தாங்கி பிடித்த ஹரிஷ் மென்மையான குரலில் கூறினான். எனக்கு புரியுது ஹரி, இந்த கொஞ்ச நாள்லேயே நீ இவ்வளோ பெரிய ஃப்ளாட், காஸ்ட்லி கார்னு வாங்குற அளவுக்கு உன் முதலாளி சேலரி கொடுக்குறாருன்னா அதுக்கேற்ற மாதிரி உனக்கு நேரம் காலம் பார்க்காம வேலை இருக்குன்னு எனக்கு தெரியுது என்று சந்தனா சொல்ல, அந்த முதலாளியே நான் தானே பேபி, இடையில் மைண்ட் வாய்ஸில் பேசிக்கொண்டான் ஹரிஷ். பட் அந்த மாதிரி போகும்போது எனக்கு ஒரு தகவல் சொல்லிட்டேன்னா நான் நிம்மதியாக இருப்பேன். ஏற்கனவே உன்னை பற்றின நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியவே இல்லை. உனக்கு எதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, என்னென்ன டேலண்ட் இருக்குன்னு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டு வரேன். யார் யாரோ உன்னை பார்த்து பயப்படுறாங்க, பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் உனக்கு மரியாதை கொடுக்குறாங்க. ஏற்கனவே நான் உனக்கு ஒரு நல்ல ஒய்ஃபாக நடந்துக்கலையோன்னு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன். இதில் நீ வேற இப்படி திடீர் திடீர்னு சொல்லாமல் காணாமல் போகும்போது எனக்கு எவ்வளோ பயமாக இருக்குன்னு தெரியுமா? எங்கே அதை பற்றி கேட்டு நான் முன்னாடி மாதிரியே உன்னை சந்தேகப்படுறேன்னு நினச்சிட்டேன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்கவும் தயக்கமாக இருக்குது. இப்போ நான் என்ன செய்யட்டும், நீயே சொல்லு. இந்த கொஞ்ச நாட்களாக மனதில் பாரமாக அழுத்தி கொண்டிருந்த பாரத்தை ஹரிஷின் முன்னால் கொட்டி தீர்த்தாள் சந்தனா. அவள் பேசியதை கேட்டு ஒரு நிமிடம் திகைத்தவன் பின்பு வேகமாக அவளை இழுத்து அணைத்தான். அவனுடைய நெஞ்சில் முகம் புதைத்தவள் அதன் பிறகு எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க அவளுடைய தலையை தடவி கொடுத்தான் ஹரிஷ். பேபி, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேட்பியா? எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஏதோ ஒரு தடங்கள் வந்து அதை சொல்ல விடாமல் தடுத்துருது. அதுவும் ஒரு வகையில் நல்லதான்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நான் போக நினச்ச பாதையில் பாதி வழியில் நின்றுக்கிட்டு இருக்கேன். இங்கிருந்து நிறைய சின்ன ரோடுங்க பிரியுது. அதில் எந்த பக்கம் போகிறதுன்னு நானே இன்னும் தெளிவாக ஒரு முடிவுக்கு வரல. நானே இப்படி ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது அதில் உன்னையும் சேர்த்து இழுத்து விட விரும்பலை. இவ்வளவு நாள் பொறுத்துக்கிட்ட எனக்காக இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் அமைதியாரு. நீ கேட்குற எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்கிறேன். சத்தியமாக நான் எந்த ஒரு தப்பான வழியிலையும் போகலைங்கிறத மட்டும் உறுதியாக சொல்கிறேன். இந்த வீடு, கார் எல்லாமே என்னோட சொந்த உழைப்புக்கு கிடைச்ச பரிசு தான். நான் யாரையும் ஏமாத்தலை, திருடலை, கொள்ளையடிக்கலை. இதை நீ நம்புறதானே? ஆழ்ந்த குரலில் பேசிக்கொண்டே வந்த ஹரிஷ் கடைசியாக கேட்க அவன் நெஞ்சில் சாய்ந்தவாறே ஆமாம் என்று தலையசைத்தாள் சந்தனா. இது போதும் பேபி எனக்கு. மற்ற யார் என்ன நம்பலைனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த உலகத்திலேயே நான் ரொம்ப முக்கியமாக நினைக்கிறது என் அப்பா அம்மாவையும் உன்னையும் என் நண்பர்களையும் தான். நீங்கள் எல்லாரும் என்னை புரிஞ்சுக்கிட்டா அதுவே போதும். நான் நினச்சதை கண்டிப்பாக செஞ்சு முடிப்பேன். உணர்ச்சி வசப்பட்ட குரலில் ஹரிஷ் சொல்ல சந்தனா அவனை ஆதரவாக அணைத்தாள். அவளுடைய முகத்தை உயர்த்தி நெற்றியில் முத்தம் கொடுத்தவன், இப்பெல்லாம் ஓகே தானே? என் பேபி சமாதானம் ஆயிட்டா தானே?
ஹரிஷ் கொஞ்சலாக கேட்க அவனுடைய கழுத்தில் இரு கைகளையும் போட்டு கோர்த்தவள், இதுதான் லாஸ்ட் டைம், இன்னொரு தடவை இந்த மாதிரி எந்த தகவலும் சொல்லாமல் காணாமல் போகக்கூடாது, சரியா என்று முகத்தை முடிந்தவரை டெரராக வைத்துக்கொண்டு சந்தனா கூற அதை பார்த்து வாய்விட்டு சத்தமாக சிரித்தான் ஹரிஷ். சரி, ப்ராமிஸ் என்றவன் அவளை தூக்கி ஒரு சுழற்று சுழற்றினான். இந்த இயல்பான கணவன் மனைவி வாழ்க்கை அவனுக்கு ரொம்பவே பிடித்திருந்தது. அவளுடைய முகத்தில் இந்த சிரிப்பை பார்ப்பதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று தோன்றியது. அதற்கு முன்பு அவனையும் அவளையும் அவமானப்படுத்திய கூட்டத்தின் முன்னிலையில் ஒரு கிங்காக உருவாகி நிற்க வேண்டும் என்று உறுதி எடுத்தவன் அதற்காக அடுத்தென்ன செய்யலாம் என்பதை பற்றி மனதிற்குள் திட்டமிடத் தொடங்கினான். ஒரு வழியாக சந்தனா சமாதானமாகிவிட ஹரிஷ் அவளை விளையாட்டாக வம்பிழுத்து கொண்டே அவள் சமைப்பதற்கும் உதவினான். ரொம்ப நாள் கழித்து கிடைத்த அந்த தனிப்பட்ட நேரத்தை அவர்கள் இருவருமே சந்தோஷமாக அனுபவித்தார்கள். அதன் பிறகு எப்போதும் போல அவளையும் அழைத்து கொண்டு காலேஜுக்கு கிளம்பினான் ஹரிஷ். கிளாஸ் ரூமுக்குள் நுழைந்த ஹரிஷை பார்த்ததும் உற்சாகமாக கையாட்டிய ஜீவா அவன் அருகில் வந்து உட்கார்ந்ததும் குரலை தனித்து கொண்டு, என்னாச்சு ஹரிஷ், நீ ஏதோ தேடிக்கிட்டு இருந்தியே, கிடைச்சதா என்று அக்கறையுடன் கேட்டான். அது பரவாயில்ல ஜீவா, அந்த பிரச்சனை வேற மாதிரி முடிஞ்சிருச்சு. பட் அந்த ஃபார்முலா கிடைச்சா நல்லா தான் இருக்கும், நமக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுது ஹரிஷ் சொல்ல, thank God, அன்றைக்கி நைட்டு நான் சொல்ல சொல்ல கேட்காம என்னை வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டியா? நேற்று வேற நீ காலேஜுக்கு வரலையா, அதான் ரொம்ப பயந்துட்டேன். இப்போ அந்த பிரச்சனை ரொம்ப ஸ்மூத்தாக முடிஞ்சிருச்சுன்னு கேட்கும்போது தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது என்ற ஜீவாவை ஒரு சொல்ல முடியாத உணர்வுடன் பார்த்தான் ஹரிஷ். இதற்கும் அந்த பிரச்சனை என்னவென்று கூட ஜீவாவிற்கு தெரியாது. அதை பற்றி அவன் கேட்கவும் இல்லை. இருந்தாலும் அவனால் முடிந்த அளவுக்கு ஹரிஷுக்கு உதவ முயற்சித்தான். அந்த அளவிற்கு தன் மீது நம்பிக்கை வைத்திருந்த நண்பனை நினைத்து பெருமையாக உணர்ந்தான் ஹரிஷ். என்னடா அப்படி பார்க்குற, என் முகத்தில் ஏதாவது வித்தியாசமாக இருக்கா? ஜீவா கேட்க, ஒன்றும் இல்லடா என்றபடி அவனுடைய தோளில் கை போட்டு இறுக்கினான் ஹரிஷ். அப்போது அவர்களின் பெஞ்சுக்கு அருகில் வந்த பூஜா ஹரிஷின் முன்பு ஒரு மடித்த பேப்பரை வைத்துவிட்டு போக ஹரிஷும் ஜீவாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். மச்சி, என்னடா நடக்குதுங்க? இது சந்தனாவுக்கு தெரியுமா? ஜீவா கிண்டலாக கேட்க, அட நீ வேற ஏன்டா நேரங்காலம் தெரியாம, நானே என் மேலே சரியான கோபத்தில் இருந்தவளை காலையில தான் சமாதானப்படுத்திட்டு வந்தேன், இதில் இது வேறையா? முதல்ல இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம் பொறு என்ற ஹரிஷ் அந்த பேப்பரை எடுத்து பிரித்து பார்த்தான். அதில், நீ ஈவினிங் ஃப்ரீயாக இருந்தால் நாம் டின்னர் சாப்பிட போகலாமா? நான் உனக்கு வாங்கித்தரேன்னு சொன்ன ப்ராமிஸ் இன்னும் பாக்கி இருக்கு என்று எழுதப்பட்டிருக்க ஹரிஷ் மெதுவாக சிரித்தான். பூஜா அந்த செல்போன் நிகழ்வை ஏதாவது ஒன்றை செய்து சரி செய்ய நினைக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டான். உண்மையில் ஹரிஷ் அந்த விஷயத்தை பற்றி சுத்தமாக மறந்தே போயிருந்தான். நான் தான் சொன்னல, நீ நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு. அவன் என்னை ஃப்ரெண்ட்லியாக டின்னருக்கு கூப்பிட்றா, உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா நீயும் என் கூட வரியா என்று அந்த பேப்பரை ஜீவாவிடம் காட்டி கேட்டான் ஹரிஷ்.
இதெல்லாம் கேட்கணுமா மச்சி, உனக்கே தெரிய வேணாமா? ஜீவா சந்தோஷமாக பதில் சொல்ல, அடா பாவி, இப்போதான் சந்தனாவுக்கு தெரியுமான்னு என்ன கிண்டல் பண்ண, இப்போ இதை நான் திவ்யா கிட்ட சொல்லவா? ஹரிஷ் புருவத்தை உயர்த்தி கேட்டான். உன் கூட ஒரு டின்னருக்கு வரேன்னு சொன்னது குத்தமாடா, அதுக்காக எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருவ போல இருக்க என்று விளையாட்டாக சொன்ன ஜீவா, ஆனால் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட டின்னர் சாப்பிட போகிறதெல்லாம் திவ்யா தப்பாக நினைக்க மாட்டாடா, மனைவியை நினைத்து பெருமிதத்துடன் கூறினான். பொண்டாட்டி மேலே அவ்வளோ பிரியம் வச்சிருக்க சாரு, எதுக்காக அவ்வளோ வேகமாக டின்னருக்கு வரேன்னு சொன்னீங்க? ஹரிஷ் மீண்டும் அவனை வம்பிழுக்க, அது வேறு டிபார்ட்மெண்ட், ஒரு ஜாலிக்காக செய்கிறது. இந்த கேம்பஸோட க்ரஷ் மெட்டீரியல் கூட இந்த மாதிரி ஒரு டின்னர் சாப்பிட்ற சான்ஸ் கிடைக்கும்போது யாராவது அதை மிஸ் பண்ணுவாங்களா? இங்கே அவன் பூஜா திரும்பி ஒரு பார்வை பார்க்க மாட்டாளான்னு ஏங்கிட்டு கிடக்கிறானுங்க. அப்படிப்பட்ட ஸ்டன்னிங் பியூட்டி உன் கூட ஃப்ரெண்டாக விரும்புகிறான்னா பெரிய விஷயந்தான்டா. இருந்தாலும் நீ ஒரு அதிர்ஷ்டக்காரன் தான்டா. முதல்ல அக்ஷரா, இப்போ பூஜா, உனக்குன்னே அழகான பொண்ணுங்களா தேடி தேடி வர்றாங்க. ஜீவா கேலி செய்ய ஹரிஷ் அவனை முறைத்தான். போனா போகுதுன்னு உன்னை டின்னருக்கு கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சேன், பட் இப்போ வேண்டான்னு தோணுது என்ற ஹரிஷை பரிதாபமாக பார்த்தான் ஜீவா. ஏன் ஹரிஷு, நாம் என்ன அப்படியா பழகிருக்கிறோம்? நான் உன்னை சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டா, அதுக்காக அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவுக்கு வரலாமா? ஜீவா அவனுடைய கன்னத்தை பிடித்து சமாதானப்படுத்துவது போல கூற சிரித்த ஹரிஷ், சரி சரி கூட்டிட்டு போறேன், அதுக்காக என் கன்னத்தை பிச்சு எடுத்துறாத என்றான். நண்பர்களுக்குள் இதுபோன்ற விளையாட்டும் கேலிகளும் சகஜம் என்பதால் இருவருமே அதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. பூஜாவிடம் பதில் சொல்வதற்கு முன்பாக சந்தனாவை அழைத்தவன் அவளுக்கு ஈவினிங் லைவ் ப்ரோக்ராம் இருக்கிறதா என்று கேட்க அவளும் ஆமாம் என்றாள். அதன் பிறகு பூஜா டின்னருக்கு அழைத்த விஷயத்தை கூறியவன் தானும் ஜீவாவும் செல்வதாக கூற அவளும் சரி என்றாள். ஜீவாவும் உடன் செல்வதால் சந்தனா அதை பற்றி பெரிதாக அலட்டிக்கொள்ளவில்லை. அதன் பிறகு பூஜா கொடுத்த அந்த பேப்பரை திருப்பி, ஈவினிங் ஃப்ரீயாக தான் இருக்கேன், ஆனால் என் கூட ஜீவாவையும் கூட்டிகிட்டு வர விரும்புகிறேன் என்று எழுதி பூஜாவிடம் கொடுத்தான். அதை பார்த்தவள் உன் இஷ்டம் என்று அதன் கீழே எழுதி காண்பிக்க ஹரிஷ் கட்டை விரலை உயர்த்தி தம்ஸ்அப் காட்டினான். அன்றிரவு பூஜா அவர்களை ஒரு ஃபேன்சியான ரெஸ்டாரண்ட்டுக்கு அழைத்துச் செல்ல ஹரிஷும் ஜீவாவும் அவளுடன் இயல்பாக பழகினார்கள். பொதுவாக பூஜாவுடன் பேச விரும்பும் ஆண்கள் அவளை ஒரு மாதிரி ஸ்பெஷலாகத்தான் நடத்துவார்கள். அவர்களிடம் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அப்படி இல்லாமல் ஹரிஷும் ஜீவாவும் அவளுடன் நட்பாக பழகியது பூஜாவிற்கு ஒரு நல்ல உணர்வை தந்தது. மூவரும் சாப்பிட்டு முடிக்கும் நேரத்தில் ஹரிஷை தயக்கத்துடன் பார்த்த பூஜா, ஹரிஷ், நான் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கலாமா என்றாள். ஐயோ பூஜா, இதுக்கு எதுக்கு இவ்வளோ யோசிக்கிற? என் நண்பன் மற்றவங்களுக்கு உதவுறதையே தன்னோட கடமையாக நினைக்கிறவன். அதனால் உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் தாராளமாக கேட்கலாம் இல்லை மச்சான் என்று ஹரிஷை முந்திக்கொண்டு ஜீவா பதில் சொல்ல டேபிளுக்கு அடியில் இருந்த அவனுடைய காலை ஓங்கி மிதித்தான் ஹரிஷ். பூஜா இருந்ததால் கத்த முடியாத ஜீவா பல்லை கடித்தபடி அவளை பார்த்து ஈ என்று சிரித்தான். அதற்குள் பூஜாவை திரும்பி பார்த்த ஹரிஷ், அவன் அப்படிதான் ஏதாவது உளறிட்டு இருப்பான், சரி உனக்கு என்ன ஹெல்ப் வேணும் என்று கேட்க, ஹெர்பல் காம்படிஷனில் நீ ஜெயிச்சது மூலமாக நீ ஹெர்பல் மெடிசன் தயாரிக்கிறதுல எக்ஸ்பர்ட்டுன்னு தெரியுது. எனக்காக நீ ஒரு மெடிசன் தயாரித்து தர முடியுமா? பூஜா ஒரு வழியாக தன் மனதில் இருந்ததை வெளிப்படையாக சொன்னாள். என்ன, உனக்கு ஹெர்பல் டேப்லெட்ஸ் வேணுமா? ஹரிஷ் ஆச்சரியத்துடன் கேட்டான். பணமும் செல்வாக்கும் கொண்ட பூஜாவின் குடும்பத்தால் வாங்க முடியாத டேப்லெட் ஏதாவது இருக்கிறதா என்ன? யோசித்த ஹரிஷால் அதை நம்ப முடியவில்லை. ஜீவாவிற்கும் அதே எண்ணம்தான். தன் நண்பனின் திறமையை பற்றி அவனுக்கு தெரிந்திருந்தாலும் பூஜா அவனிடம் உதவி கேட்பது நிச்சயம் ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். எனக்குன்னா எனக்கில்ல என்ற பூஜா ஒரு கணம் தயங்க, அவள் என்ன கேட்க விரும்புகிறாள் என்று புரியாத ஹரீஷும் ஜீவாவும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அதற்குள் ஒரு முடிவுக்கு வந்த பூஜாவே பேசத் தொடங்கினாள். அவனுடைய பார்வையின் பொருளை உணர்ந்த பூஜா, என்னோட ஃப்ரெண்டுக்கு ஒரு ரேர் டிசீஸ் இருக்கு, அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு ஹெர்பல் மெடிசன் தேவைப்படுது. ஆனால் அதுக்காக நீ அதிகம் கஷ்டப்படக்கூட தேவையில்லை. அவளுக்கு என்ன தேவைங்கிறத நாங்கள் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கான ஃபார்முலா கூட எங்ககிட்ட இருக்குது. என் ஃப்ரெண்டுக்காக நீ அந்த மருந்தை ரெடி பண்ணி கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் அந்த ஃபார்முலாவை கூட நீயே வச்சுக்கலாம் என்று கூறினாள். ஹரிஷை எப்படியாவது இதற்கு சம்மதிக்க வைத்துவிட வேண்டும் என்ற ஆர்வம் அவளிடம் தெரிந்தது. அவள் சொன்னதை கேட்டு மெதுவாக சிரித்த ஹரிஷ், இப்போ என்ன, உன் ஃப்ரெண்டுக்காக நான் ஒரு மெடிசன் தயாரித்து கொடுக்கணும், அவ்வளோதானே? நீ வாங்கி கொடுத்த அந்த ஸ்பெஷலான டின்னருக்காகவே நான் அதை செய்கிறேன் ஹரிஷ் சாதாரணமாக கூற பூஜா அவனை கண்கள் விரிய பார்த்தாள். உனக்கு அவ்வளோ நம்பிக்கையா? அது என்ன டேப்லெட்டுன்னு கூட கேட்கல என்று கேட்க, அதான் ஃபார்முலா இருக்குன்னு சொல்லிட்டியே, அப்புறம் என்ன? ஹரிஷ் சிரித்துக்கொண்டே பதில் சொன்னான். எப்படி இருந்தாலும் பூஜா சொல்வது அவனுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு மெடிசனாகத்தான் இருக்கும் என்பது அவனுக்கு உறுதியாக தெரியும். பூஜா அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. ஹரிஷை கொஞ்ச நேரம் உற்று பார்த்தவள், இவன் கண்ணை பார்த்தாலே ஒரு மாதிரி மெஸ்மரைசிங்காக இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த வைபவும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் எப்படி ஹரிஷை அவ்வளோ மோசமாக பேசுகிறாங்க என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். வாவ் நண்பா, வர வர நீ ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டே வர போல. உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா. ஹரிஷின் தோள் மீது கை போட்டு ஜீவா சொல்ல மூன்று பேரும் சந்தோஷமாக சிரித்தார்கள். ரொம்ப thanks Harish, இப்போ உனக்கு நேரம் இருக்குன்னு சொன்னேன்னா நான் என்னோட பிளேஸுக்கு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். பூஜா சொல்ல வாட்சை பார்த்த ஹரிஷ், இப்போவே எனக்கு நேரம் இருக்குது, நம்ம போகலாமா என்றான். சந்தனா வீட்டிற்கு வர இன்னும் நிறைய நேரம் இருந்ததால் அங்கு போய் தனியாக இருப்பதை விட பூஜாவுடன் சென்று அவளுடைய தோழிக்கு மருந்து தயாரித்து தரலாம் என்று முடிவு செய்தான் ஹரிஷ். அது அவனுக்கு பிடித்த வேலையும் கூட. ஹரிஷ் சொன்னதை கேட்டு சந்தோஷப்பட்ட பூஜா, கண்டிப்பாக போகலாம் ஹரிஷ் என்றாள். சாரி கைஸ், எனக்கு உங்கள் கூட வரணும்னு ஆசை தான், பட் என்ன பண்ணுறது, வீட்டில் என்னோடய ஒய்ஃப் காத்துக்கிட்டு இருப்பா, ஸோ நான் அப்படியே கிளம்புறேன் ஜீவா சொல்ல அவனிடம் குனிந்த ஹரிஷ், உண்மையை சொல்ல மச்சான், சொன்ன நேரத்துக்கு வீட்டுக்கு போகலைன்னா திவ்யா கிட்ட மிதி வாங்கணுங்கிறத தானே இவ்வளோ டீசெண்டாக சொல்கிற என்று கிண்டலாக கேட்டான். சரி சரி, கம்பெனி சீக்ரெட்டெல்லாம் வெளியே சொல்லாத, அந்த பூஜா பொண்ணு வேற நம்மளை ரொம்ப கெத்தாக நினச்சிக்கிட்டு இருக்கு, அதை கெடுத்து விட்டுறாத நண்பா என்று அடிக்குரலில் அவனை மிரட்டிய ஜீவா பூஜாவிடமும் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். சென்னையின் புறநகர் பகுதியில் அவர்களுடைய காலேஜுக்கு பக்கத்திலேயே இருந்த பூஜாவுடைய பிரம்மாண்டமான மாளிகை முன்னால் நின்ற ஹரிஷ் அதை ஆச்சரியத்துடன் அண்ணார்ந்து பார்த்தான். இது உன்னோட வீடா பூஜா? ஆனால் நீ ஏதோ வெளியூர்ல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாங்க ஹரிஷ் கேட்க, ஆமாம், நான் இதை இங்கே படிக்கிறதுக்காகவும் என் ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காகவும் வாங்கினேன் என்று அவள் சர்வசாதாரணமாக பதில் சொன்னாள். அதிலிருந்தே பூஜாவின் ஃபேமிலி எந்த அளவுக்கு வெல்த்தியானது என்பதை புரிந்து கொண்டான் ஹரிஷ்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.